அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் இப்போ எங்கே போய் கொண்டிருக்கிறோம்டா, இரணமடு குளத்தின் நூற்றி அஞ்சாவது ஆண்டு நிறைவை முன்னிட்டு அங்கே நூற்றி அஞ்சு பானைகளை வச்சு மாபெரும் பொங்கல் விழாண்டு செய்கிறதுக்கு ஏற்பாடு செய்திருக்கணும். அதை பார்க்கத்தான் இப்போ போய் கொண்டிருக்கிறோம். எங்களோட சேனலுக்கு முதல் தடவை யாரும் வந்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அங்கே போய் என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். கொஞ்சம் தூரம் போகணும் தான், ரெண்டாலும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். என்னடா இவ்வளோ தூரம் போய் கொண்டிருக்கிறாங்கன்னு பார்க்காம சந்தை இப்போ இரணமடு சந்தையிலேருந்து கொஞ்சம் உள்ளுக்கு போகணும், தான் போய் கொண்டிருக்கிறோம். பார்ப்போம் என்னடா. இப்போ நிகழ்வு நடக்கிறதுக்கு கிட்ட வந்துட்டோம். இப்போ இந்த பார்த்தீங்கன்னு சொன்னால் கனகாம்பிகை அம்மன் ஆலயத்தின் முன்பக்க பாதையால் உள்ளுக்கு போகிறோம். போய்கொண்டு அங்கே என்னென்ன நடக்குதுன்றதை உங்களுக்கு வடிவாக காட்டுறோம். நீங்கள் இப்போ என்ன பார்க்குறீங்கன்னு சொன்னால், இப்போ இரணமடு குளத்தின் முன் முகப்பு வளைவு தான் இதில் இருக்குது. இதை ஒருக்கா கொஞ்சம் நேரம் காட்டி போட்டு நாங்கள் நிகழ்விடத்துக்கு இப்போ போக போகிறோமா. சரி, இப்போ நாங்கள் என்னென்னா நிகழ்விடத்துக்கு போக போகிறோம். இப்போ வந்துட்டோம். இங்கே முன்னுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைய நிகழ்வுன்ற பேனர் கட்டி கிடக்கு. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் மங்கள விளக்கு ஏற்றுறதுக்கு நிறைவிடம் வச்சு தயார்படுத்திக்கணும். அடுத்ததாக இன்றைய நிகழ்வு நடைபெறக்கூடிய மூன்று பந்தல் போட்டு பானைகள் எல்லாம் தயார்படுத்தி வச்சிருக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா பந்தலுக்கெல்லாம் வடிவாக எல்லோரும் கல்லுகளெல்லாம் எடுத்து பானைகள் எல்லாத்தையும் தயார்படுத்தி கல்லுகளை அடுப்பு இதுக்கு அடுக்கி வச்சிருக்கணும். வடிவாக பாருங்கள், ஒரே லைனுக்கு அடுப்பில் ஏற்றி கல்லுகளெல்லாம் வச்சு நீட்டாக செய்திருக்கணும். இன்றைய நிகழ்வை இன்றைய எங்களோட கிளிநொச்சி மாவட்டத்தின் விவசாயிகள் ஒன்றிணைந்து தான் செய்யணும். அதுக்கு சமக்கார அமைப்பு பூரண ஒத்துழைப்பு வழங்கி கொண்டிருக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாம் தயார்படுத்தி விவசாய பெருமக்கள் எல்லாம் பொங்குறதுக்கு தயாராக இருக்கணும். இன்னும் கொஞ்ச நேரத்தில் சிறப்பு விருந்தினர் அவர்களால் சம்பிரதாயபூர்வமாக இன்றைய பொங்கல் நிகழ்வு ஆரம்பிக்க உள்ளது. எனவே அதனையும் பொறுத்திருந்து பார்ப்போம்.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் மக்கள் எல்லாரும் தங்களோட பொங்கல் நிகழ்வை மிகவும் சிறப்பாக செய்கிறதுக்கு ஆர்வமாகவும் உற்சாகமாகவும் இருக்கணும். இப்போ இன்னும் கொஞ்ச நேரத்தில் துவங்க போகுது நிகழ்வு. அதை பொறுத்திருந்து பார்ப்போம்.
சுவாரன் சார் அவர்கள், அடுத்ததாக நீர்ப்பாசன பணிப்பாளர் ராஜகோபு சார் அவர்கள், தொடர்ந்து ராஜேஷ் கண்ணா மேலதிக பணிப்பாளர் ஆராய்ச்சி அவர்கள், தொடர்ந்து சிவனேசன் சார் அவர்கள், தொடர்ந்து வி சோதி லட்சுமி மாகாண பிரதி விவசாய பணிப்பாளர் அவர்கள், எங்களுடைய இரண்டு அன்போடு அழைத்திருக்கின்றோம். தொடர்ந்து மங்கள விளக்கினை ஏற்றுவதற்காக பிரதம செயலாளர் பொறியியல் பிரிவு வடமாகாணம் திரு ஏ சுவாமன் சார் அவர்களை தொடர்ந்து மங்கள விளக்கினை ஏற்றுவதற்காக நீர்ப்பாசன பணிப்பாளர் வடமாகாணம் திரு டி ராஜகோபு சார் அவர்களை அன்போடு அழைத்திருக்கின்றோம். சார் அவர்களை அன்போடு அழைத்திருக்கின்றோம். தொடர்ந்து மங்கள விளக்கினை ஏற்றுவதற்காக திருமதி we Sothi Lakshmi அம்மா அவர்களை அன்போடு அழைத்திருக்கின்றோம். தொடர்ந்து மங்கள விளக்கினை ஏற்றுவதற்காக இரண்டு நீர்ப்பாசனத்துடைய பொறியாளர் திரு பிரகாஷ் சார் அவர்களை அன்போடு அழைத்திருக்கின்றோம். தொடர்ந்து மங்கள விளக்கினை ஏற்றுவதற்காக கனகாம்பிகை அம்மையினுடைய பரிபாலன சபையினுடைய தலைவர் அவர்களை அன்போடு அழைத்திருக்கின்றோம். தொடர்ந்து மங்கள விளக்கினை ஏற்றுவதற்காக இரண்டாவது சம்மேளனத்தினுடைய செயலாளர் அவர்களை அன்போடு அழைத்திருக்கின்றோம்.
இன்றைய கனகாம்பிகை அன்னையினுடைய நூற்றி ஐந்தாவது பொங்கல் விழாவினை மங்கள விளக்கினை ஏற்றி மங்களகரமாக ஆரம்பித்திருக்கிறார். சார்பாக ஒருவரை அன்பாக அழைக்கின்றோம். பல்கலைக்கழகம் விவசாய பீடத்தினுடைய விரிவுரையாளர் ஒருவரை மங்கள விளக்கேற்றுவதற்காக அன்போடு அழைக்கின்றோம்.
இப்போ மங்கள விளக்கெல்லாம் ஏற்றி இப்போ பிரதான பொங்கல் பானையினை இன்றைய சிறப்பு விருந்தினர் அவர்கள் இப்போ ஆரம்பித்து வைக்க போகிறார்.
அடுத்து பொங்கல் பிரதான பானையினை எங்களுடைய பிரதம செயலாளர்
அதனையும் பார்ப்போம். இப்போ சிறப்பு விருந்தினரால் பிரதான பொங்கல் பானை அடுப்பில் தூக்கி வச்சு விட்டார். அடுத்தது விவசாய பெருமக்கள் தங்களுக்குரிய அடுப்புகளை மூட்டி இப்போ தங்களோட அடு பானையில் அடுப்பில் தூக்கி வைக்க போயினோம். சரியான புகையாக இருக்குது. ஏனென்றால் மழை காரணத்தால் விறகெல்லாம் ஈரம், ஈரத்தால் புகையாக கிடக்கு. பந்தலுக்கு நிற்க இல்லாது கண்ணெல்லாம் வெடிக்குது. கொஞ்சம் பொறுத்திருந்து பார்ப்போம்.
நூற்றி அஞ்சு பானையும் வைக்க கொஞ்சம் லேட்டாகும் தான், கொஞ்சம் பொறுத்திருந்தான் பார்க்கணும். அதோட விறகு அடுப்பு மெரிக்குதில்லை, விறகு மீதம் சரியாக கஷ்டப்பட்டு தான் இந்த பொங்கல் நிகழ்வை சிறப்பாக செய்கிறதுக்கு விவசாய பெருமக்கள் மிகவும் உற்சாகத்தோட புகையை க புகை வந்து கண்ணெறிய கண்ணொரு கையால் துடைச்சி கொண்டு ஒரு கையால் பானையை தூக்கி வைக்கிற கட்டத்தில் இருக்கணும்.
ஐந்தாவது ஆண்டு கடமடைக்கும் அன்னையினுடைய பொங்கல் விழா. விழாவிலே கலந்திருக்கின்ற பெரியார்கள், சமய பெரியார்கள், அறிவு சார்ந்தோர், அன்பு நிறைந்த வணக்கங்களை பகிர்ந்து கொண்டு கமத்தார் அமைப்பின் சம்மேளனத்தினுடைய ஒரு
பொறுத்திருந்து நிகழ்வை பார்ப்போம். ஒரு மாதிரி விறகெல்லாம் நாங்களும் எரிஞ்சு தாரோம் உங்களுக்குன்னு சொல்லி இப்போ அடுப்பு கொஞ்சம் வேகமாக எரிய வலிக்கிட்டது.
பல்கலைக்கழகத்தினுடைய விவசாய பீட
நான் நினைக்கிறேன் வேகமாக பொங்கல் நிகழ்வு பொங்கல் பொங்கி எப்படியும் இறக்கிடுன்னு நினைக்கிறேன்.
மாணவர்கள், எங்களுடைய கமத்தார அமைப்பினுடைய இரணைமடு சம்மேளனத்தினுடைய உறுப்பினர்கள், கமத்தார அமைப்பினுடைய தலைவர்கள், செயலாளர், உறுப்பினர்கள், விவசாய பெருமக்கள், எல்லாவற்றுக்கும் மேலாக கனகாய அம்பிகை அன்னையினுடைய பக்த அடியார்கள் அனைவரையும்.
பொறுத்திருந்து பார்ப்போம். பொங்கல் நிகழ்வு அங்கே நடந்தோன்றது. இப்போ ஆலயத்தின் முன்பக்கத்தை இருக்கா பார்ப்போம். இப்போ பார்க்குற வளைவு எந்த பக்கம்னு சொன்னால் இரணைமடு குளத்தின் ஆலயம் வந்து இரணைமடு குளத்தை நோக்கி தான் பார்த்து கொண்டிருக்கு. அதன் முன்பக்க வளைவு தான் நீங்கள் இப்போ பார்த்து கொண்டிருக்கிறீங்க. அப்படியே உள்ளுக்கு போனோம்னு சொன்னால் அங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் பாருங்க என்னென்று காட்டுறேன்னா தேர்முட்டி எல்லாம் இருக்குது, வடிவாக காட்டுறேன்னா என்னென்னா கொஞ்சம் சிலவாக தான் எடுத்தேன் நான். இப்போ அங்கால என்னென்னு சொல்கிறது, வலப்பக்கம் வந்து பெரிய தேர்முட்டி கட்டிக்கணும். ஆலயத்தின் முன்பக்கம் வந்து இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ராஜகோபுரம் வேலை நடந்துகிட்ருக்கு. அது எப்படியும் இன்னும் ஒரு வருஷம் செல்லுமென்று நினைக்கிறேன் முடிகிறதுக்கு. அதுக்கு முன்னுக்கு தான் இந்த பொங்கல் நிகழ்வு மிகவும் சிறப்பாக செய்து கொண்டிருக்கணும். இங்கே பாருங்க, ஒரே புகை மண்டலமாக தான் இருக்குது. புகையை கலைக்கிறதுக்கு அங்கே அறிவிச்சு தான் கலைக்கணும் போல இருக்குது. அந்த புகையாக கிடக்கு. அப்படி இருந்தும் விவசாயிகள் கடும் உற்சாகத்தோடு தான் இருக்கணும். இன்றைக்கு நாங்கள் பொங்கி அம்மனுக்கு முன்னால் படைச்சித்தான் நாங்கள் வீட்டை போவோம்ண்டு ஒரே உஷாரான இதில் நிற்கணும். பார்ப்போம் என்ன நடக்கும்.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் பானைகளுக்குள்ளே இருக்கிற பாலெல்லாம் கொதிச்சு பொங்கி கொஞ்சம் பாலை வெளியில் மீட்டு போட்டு அரிசியை போட்டு கொண்டிருக்கணும். சில பானைகளுக்குள்ள அரிசி போட்டு முக்கால் திட்டத்தில் வந்துட்டுது. சில பானைகளுக்குள்ள அரிசி போடுறதுக்கு தயாராகி அரிசியை கழுவி கொண்டு வந்து வச்சிருக்கணும். முக்கால் திட்டத்தில் வந்து இருக்கிற பானையை பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் நினைக்கிறேன் வீட்டிலேயும் கொஞ்சம் கடும் சமயக்கார போல இருக்குது. கொஞ்சம் வேகமாக போடணும் போல இருக்குது. பார்ப்போம் பொறுத்துருங்க. ஒரு மாதிரி அரிசியெல்லாம் போட்டு அவிய விடணும். இன்னும் கொஞ்ச நேரத்தில் சர்க்கரையும் கச்சாம் ப்ளம்ஸ் எல்லாம் போட்டு நல்ல ஒரு அழகான பொங்கல் ஒன்று பொங்கி இறக்க போடணும். எங்களுக்கும் கொஞ்சம் பொங்கல் கிடைக்கும்னு நினைக்கிறேன். கொஞ்சம் பொறுத்திருந்து தான் பார்க்கணும் என்ன மாதிரி முடிவு வரும்.
ஒவ்வொரு முறையும் நெல்லாராய்ச்சி திணைக்களத்தின் ஃபீல்டில் ஒரு கால் ஏக்கராவது நாங்கள் போகிறோம். நாங்கள் இந்த சிறுபோகத்துக்கு நாங்கள் ராஜேஷ் கண்ணா.
இப்போ ஒரு மாதிரி பொங்கி இறக்கிட்டோம். இறக்கி இப்போ இறக்கின பொங்கலை இப்போ வேறு வேறு அடுப்புக்கு முன்னால் படைச்சி போட்டு எல்லாருக்கும் பரிமாறுவினோம். இப்போ அம்மனுக்கு பூசை நடந்துட்டுருக்கு. பூசை அங்கே முடிஞ்சோடனே இங்கே பந்தலுக்கு வந்து படைச்சிருக்கிற பொங்கலுக்கெல்லாம் குருக்கள் அவர்கள் பூசை வைப்பார். வச்சோடனே இன்றைய பொங்கலை எல்லாருக்கும் கொடுத்து பரிமாறுவோம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் விவசாய பெருமனோரால் பொங்கலை படைக்கிறதுக்காண்டி இதையெல்லாம் போட்டு வாழைப்பழம் தேங்காய் எல்லாம் வச்சு குத்து விளக்கு ஏற்ற போகிறேன். ஏற்றினோடனே பொங்கலை படைச்சி அடுத்தது இந்த பொங்கலுக்குரிய பூசைனை ஆலய பூசகர் வந்து இப்போ கொஞ்ச நேரத்தில் செய்வார். செய்த உடனே ஏனைய படையலுக்கும் பூசை வச்சு பொங்கல் பரிமாற போடணும். பரிமாறினோடனே நாங்களும் வடிவாக பொங்கலை சாப்பிட்டுட்டு பொங்கல் சாப்பிட்ட களைப்போட வீட்டை போக போகிறோம். இவ்வளோதான் எங்களோட இன்றைய காணொளி. மீண்டும் இன்னொரு காணொலியில் சந்திப்போம். இது சம்பந்தமான கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க.